ஓடி வராதே. அருமையான காண.
வாடா டேய்.
ஏ தம்பு,
இல்ல தம்பு லெமன் கொம்பு.
ஏ சாமி,
ஏ வாடா மனேர்ச, வாடா போடான்னு பேசுறோம்.
ஓஹோ, ஆஹா,
ஐயா வாங்க வாங்க வாங்க, வணக்கம் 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 வணக்கம்.
బాగుండ్రా బాగుండ్రా.
என்ன பாக்குன்றாவா
ஓ, இந்த ஊரு நாட்டாடு விட்டு போனாண்டே.
நல்லா இருக்கு. ஏய் புள்ளாண்ட
ஐயா? நாட்டார் விட்டு புல்லாண்டன் மரியாதை பேசி
ஓஹோ,
தேவையில்லாத பேசாரா?
பெரிய பெரிய மசுரெல்லாம் இங்க இருக்குது.
பெரிய மனுஷன்
இல்ல தாத்தா சொட்டு மசுரு.
பெரிய மனுஷன்னு சொன்னம்பா.
பெரிய மனிதர்,
அப்படி சொல்லு.
ஓஹோ, ஆஹா,
பெரிய பெரிய ராஜாக்கள்.
நான் குறவா
முடி புண்ட ராஜாக்கு.
கழுத்து பிச்சுக்கோ.
ஐயோ,
முடி சூண்ட ராஜாக்கள்.
அரே దొంగ నా కొడుకా, మడిచి ఓగరెక్కిన తెలుసునా?
என்னது மனுஷ ஓருக்கு தெரிசுனா
మడిచి ఓరెక్కిన తెలుసునా?
மரிசில ஓரம் கட்டுறதெல்லாம் நம்மளுக்கு தெரியாதுப்பா. அதெல்லாம் வேலைக்கு போறோம் பாத்துப்போம்.
ஏய், பெரிய பெரிய மனுஷன்லாம் இங்க இருக்காங்க.
மறுபடியும் டிவி தான் காடு போக மாட்டேன்.
அதேதான் தமிழ் உனக்கு தெரியுமில்ல?
அப்படி சொல்லு.
முடிசூண்ட மன்னர்களாம் இங்க இருக்காங்கோ.
ஆமா.
ஆமா ஆமா,
இவங்க எல்லாம் ஒன்னா கூடி கும்பலா இங்க வந்து
ஒன்னா கூடி
ஆ
இந்த
அப்படின்னா என்னடா கிண்டு
அவன் மயிர் கூட புடுங்க முடியாதான்.
ஆஹா.
என்ன மாதிரி ரவுண்டு
ஏய்
என்ன திமிரா பேசுற நீ?
அடிச்சா பற்ற பற்ற கேட்டுரும்.
ஏய்,
ஏன்னா எதுக்கான ஒரு குறை பையன் வந்து நாட்டு ராஜால மாறி புடுங்க சொல்லு, உனக்கு என்னடா திமிரு இருக்கும்?
நான் ఎట్లా మట్టి మడిసి తెలుసునా?
என்னடா உனக்கு தமிழ் தெரியுமா தெரியாதா?
ஆஹா.
காலை கிளப்புறான்
யாருக்கு தெரியுமாங்களா?
ஏய் என்னடா அப்படியே இருக்கு?
கிளப்புறான் காலை. மரியாதை இல்லாம.
ஏய் தம்ப, நான் ஒவ்வொரு తెలుసునా?
ஏய் நீ யாருடா?
ఏ ఇద్దరికి మింద్రువాకు,
இருக்கிற மந்திர ஓகே.
என்ன?
என்னடா என்ன சொல்றாங்க?
ఇద్దరికి మింద్రువాకు, ఇద్దరికి ఎకతిట్లా.
டேய் டேய், ஒண்ணும் புரியல. தமிழ்ல பேசுற டேய்.
உனக்கு தமிழ் தெரியுமா தெரியாதா?
நான் நடுமரிசி சாமி, நடுமரிசி.
வா தாக்கா இருக்கோ, வா தாக்கா இருக்கோ, தமிழ் பேசுறடா, ஒண்ணும் புரிய மாட்டேங்குதுடா.
ஓஹோ, ஓ, டே தம்பி, இருவருக்கும் முந்தி இருவருக்கும் பிந்தி ஐவர் ராஜாக்கள நடுவான பிறந்த 32 லட்சணம் பொருந்திய அர்ஜுனன் என்பவனானே.
ஓ இருவருக்கு முந்தி இருவருக்கு பிந்தி. அடுத்த கைது பிச்சுக்கோ, முத போயிட்டு ஓட முடியுமா? ஏய் என்னடா கைது பிச்சுக்கோ.
என்னடா?
அர்ஜுன் நான் பார்த்தது
அப்படின்னா அதுல பார்த்தது இல்லையா? இல்ல கேள்விப்பட்டது இல்லையா? முன்னிலே பின்னாலே முதுகில மத்தழகு பாட்டு செந்தமரை பல்லுல பரிசுவேன், இந்த மாதிரி 32 லட்சம் படுத்தார்.
ஓஹோ,
அப்பேற்பட்ட கையில வில்லு வச்சிருப்பாரு. அப்படியே கழுத்து பிச்சு.
நீ செம்பியாடு மேய்க்கிற மாதிரி கோலை வச்சிருக்கிற.
என்னடா பின்னா ஓ
கைத்து பிச்சைங்கிறியா சுவாமி? ஏ தம்பி, மண்ணால் வரும் பகை அல்லது ஒரு பெண்ணால் வரும் பகை, இந்த மண்ணினால் வந்த பகையாலே சூது பகடையாடி நாடு ராஜ்யமெல்லாம் கைப்பற்றிக் கொண்டு ஐவர் ராஜ்யத்திலே வனவாசம் வந்து வைத்தார்.
பகை பகை, ஓஹோ ஆடி கைப்பற்றி ஆமா ஆமா கேள்விப்பட்டோம்.
13 கழித்து வந்தால் இந்த நாட்டில் ஜெகம் இருந்து பாரு என்று சொல்ல பகவானுடைய வார்த்தை கேட்டு பாஞ்சாலிய குறைச்சி அனுப்பணும்.
சரி ஆமா சரி
இவள் தான் குறைச்சி, இவள் தான் பாஞ்சாலி என்று குறிப்பறிந்த சிறையில் அடைத்து வைத்து
பாஞ்சாலி என்று ஐயோ ஐயோ ஐயோ.
நான் யார் சொல்லி வந்தேன் தெரியுமா?
யார் சொல்லி வந்த நீ?
நான் தான் அர்ஜுனன். யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது.
யாரும் சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
யாருக்கிட்டையும் சொன்னு ஒண்ணு. நான் யார் சொல்லி வந்தேன் தெரியுமா?
யார் சொல்லி வந்த?
அந்த கண்ணாலின் சொல் பாட்டிக்கு அந்த கண்ணாலின் சொல் பாட்டிக்கு நான் கண்ணால் பூரவான கண்மணியை தேடிவார்கள். ஏ தம்பு வணங்க.
ஓ பாருங்க.
இந்த டெல்லி அஸ்லாமத்தில் இருக்கக்கூடிய வல்லார ஓலிவுல, ஏ கந்தார ஓலிவுல, அப்ப என் பொண்டாட்டி பார்த்து இருந்தோம் சொல்லு சாமி.
ஐயோ ஐயோ ஒண்ணுமில்லை. ஐயோ நான் பார்க்கல, நான் பார்க்கல ஐயா,
பாக்கல சாமி, பார்த்துருந்தோம் சொல்லு சாமி.
நான் பார்க்கல சாமி, நான் பார்க்கல, நான் பார்க்கல ஐயா, நான் பார்க்கல.
பாக்கல பாக்கல.
சொல்லி பாத்துருந்தாலே
ஏ தம்பி, இந்த மண்ணாலும் வேந்தார்களே ஒரு மகடமுடி ராஜாக்களே, இந்த மண்ணாலும் வேந்தார்களே ஒரு மகடமுடி ராஜாக்களே, என் மனையால கண்டாலும்
நான் சொல்றேன்.
சொல்லு.
ஓ
எங்க மாமியாருக்கு ஆடுற மாதிரியே தனித்தனியா ஆடுறா தம்பி.
என்ன மாமியார் காடுது?
பாக்குறியா?
மாமியார் என்ன தங்கி போச்சு.
என் பொண்டாட்டிங்க தான் சாமி வந்தா.
சரிங்க, நான் பார்க்கல சாமி.
பார்த்திருந்தா சொல்லு சாமி. உனக்கு எது வேணாலும் நான் எடுத்து வைக்கிறேன் சாமி. நான் மைத்திரத்தை நீ நோட்ல பெட்டோம்.
ஆமா, இது மாட்டு சூத்துன்னு தடு தடு கோமி இங்காலே.
மைத்திரத்து நோட்ல படுத்த சாமி.
என்னது என்ன என்ன கடல் வார்த்தையில பேசுறையோ?
மைத்தினு
அதெல்லாம் வாயில போதாது.
சாமி பார்த்திருந்தா சொல்லு சாமி.
ஆமா, நான் பார்க்கல சாமி.
சாமி பார்த்திருந்தா சொல்லு சாமி.
பார்க்கல.
பார்த்திருந்தா சொல்லு சாமி.
ஐயோ நான் பார்க்கல சாமி, நான் பார்க்கல, சத்தியமா பார்க்கல, நான் சத்தியமா பார்க்கல.
சாமி பாக்கல சாமி, பாக்கல சாமி.
ஓ
என் பொண்டாட்டி எப்படி வந்தா தெரியுமா?
உன் பாட்டி எப்படி வந்து ஒரு அடையாளம் சொல்லலாம்.
எப்படி வந்தா தெரியுமா?
எப்படி எப்படி அடையாளம் சொல்லு.
ஏ தம்பி, என் மைந்துருடன் பிள்ளையும் வந்தாவரையா.
என் மைத்துனன் பிள்ளையுமாம் என் மனையை விட்டு வந்தவளை அந்த வாட்டி உள்ள கண்ணிகளை நீங்க சொல்லிருங்க.
அந்த வழிவுள்ள கண்ணியாரை இந்த வண்டியாரை கண்டாலும்
அந்த வண்டியால கண்டதுண்டோ? ஏ தம்பி,
ஓ
கையில இளம் குழந்தையோடு என்னுடைய மனைவி என் குறைத்து இந்த டில்லியாக அஸ்ராபுரத்துக்கு தான் சாமி வந்தான்.
இள குழந்தையோடு ஆஹா ஆ ஓ இல்லையா? அவ எங்க அலையிறாளோ? எங்க ஊர் மேறாளோ?
எங்க ஊருமே ஏ தம்பி, நீ தானே இந்த நகர வளமே நீ தான் வர.
இல்ல அங்க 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 எத்தனை நாள் மாதிரி வந்தா. ஆமா
என் கூடிய எங்க போனா நீ தான் வர.
நான் தான் வரேன்.
அப்ப உனக்கு தெரிஞ்சிருக்குல்ல?
ஐயோ
சொல்லு சாமியா.
ஒரு எத்தனை நாள் தான் ஆச்சுன்னா சொல்லலாம்.
எத்தனை நாளாச்சுன்னு கேக்குறியா?
ஆமா என்ன?
எத்தனை நாளாச்சுன்னு கேக்குறேன். ஒரு 8 நாளாச்சு. ஐயோ, ஒரு 8 நாளாச்சு. ஐயோ, எனக்கு ஒரு வீடு வந்து ஒரு 10 நாளாச்சு. ஐயோ, என் பத்தினியால் வீடு வந்து என் பத்தினியால் வீடு வந்து.
ஓ
8 நாள் ஆச்சு சாமி.
8 நாள் ஆச்சு.
வருவா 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 வருவான்னு பார்த்தேன், வரல சாமி.
சரி சரி.
10 நாளாகி போச்சு, 10 நாளாகி போச்சு.
ஏ அப்பா ஆ ஆ ஆ பாக்கலையா?
சும்மா விட மாட்டேங்க. பார்த்திருந்த சொல்லு சாமி. சாமியை பார்க்கல, சாமியை பார்க்கல.
சத்தியமா நான் பாக்கல. நான் வாங்க நான் பாக்கலங்கிறேன்.
ஏ தம்பு, இங்க வாங்க, இங்க வாங்க.
ஓ ஏங்க? ஓ
உங்களாட்ட என்ன கூட்டி கொடுக்கிற ஜாதியா நாங்க?
ஏய் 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 அப்படியே அடிச்சுன்னு வச்சுக்க. நாங்க காட்டி கொடுத்தா காட்டி கொடுப்போம் வச்சு கூட்டி மட்டும் கொடுக்க மாட்டோம். யாரை பார்த்து சொல்றேன்?
சாமியா, வீட்டுக்கு விருந்தாளி வந்தா நீங்க எல்லாம் என்ன செய்து போடுவீங்க?
ஆமா, நாங்க என்ன கோழிக்கறி, ஆட்டுக்கறி, பன்னிக்கறி இதெல்லாம் போடுவோம்.
ஐயா ஐயா ஐயா, பன்னிக்கறி சொன்ன நாயே. டேய், நாங்கெல்லாம் அப்படி கிடையாது.
ஓ அப்புறம் என்ன வந்தா
எங்க வீட்டுக்கு விருந்தாளி வந்தா ஒரு ஆமகுத்தி விருந்திடுவோம். நாங்க அறுவையான விற்க மாட்டோம். ஒரு ஆமகுத்தி விருந்திடுவோம். நாங்க அறுவையான விற்க மாட்டோம். அந்த பணத்துக்கு விருந்திடுவோம். நாங்க புகையால விற்க மாட்டோம். ஆமே கறி, கீரி பூளை கறி,
ஆமே கறி, ஏய் ஏய் கீரி பிள்ளை கறி.
பிள்ளை பிள்ளை
கொர பேச்சு அரை பேச்சு மத்த பேச்செல்லாம் என் மசுறு பேச்சு சாமி.
எங்க பேச்சுல மசூர் பேச்சா?
பத்தியா வரவனுக்கு அம்மா திமிரு இருக்குது பாரு.
ஏமா திருத்தமா பேசுற நீ?
ஆமே கறி, கீரி பூளை கறி, அணி பூளை கறி,
ஆமே கறி, கீரி பிள்ளை கறி.
அணி பிள்ளை
ஐயோ அனில் பிள்ளை.
இதெல்லாம் நாங்க வந்து வந்த விருந்தாளிக்கு நாங்க செய்வோம்.
ஏ அப்பா
வீட்டுக்கு வந்து விருந்தாளிக்கு இதெல்லாம் செஞ்சு போடுவாங்களாம்.
அந்த பரமசிவன் வேல் முருகன், அந்த பார்வதி அருகாலானால் அந்த பரமசிவன் வேல் முருகன் அந்த பார்வதி அறிவாளானால் ஒரு பழுது வந்து காய்ந்திடுமே. நீங்க பார்க்கிறீங்க சொல்லிடுங்க. புத்தியா சிதற வைத்து புலம் சொல்வார் ஒருவர் இல்லை. இந்த அத்திமா நகரை விட்டு என் அருமையால் போனதில்லை. கத்தியும் கதறினாலும் கண்டவர் விடுவார் இல்லை. சப்த சாகரை தடி தாண்டிய வைக்கிறேன். அவமுத்திர கோபுரம் கட்டி சத்தியலோக மாட்டாலும் சத்தியலோக மாட்டாலும் சாதிய வாங்கி நான் என் பத்திரிய காசு என்று சொன்னாலே, பத்திரிய காசு என்று சொன்னாலே சாதிய வாங்கி நான் வருவேன். ஏய் தம்பி,
ஓ
பொண்டாட்டி விட்டா விடுட்டோம்.
சரிங்க.
அப்படி விடுல என்ன பண்ணுவோம் தெரியுமா?
என்ன பண்ணுவ?
கரும்பு தோட்டத்துக்கு நெருப்பு வைப்பேன், கூரை வீட்டுக்கு நெருப்பு வைப்பேன்,
ஐயோ நெருப்பு வைப்ப.
ஐயோ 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 ஐயோ.
மெத்து விட்டால இடிப்பேன், கடகால கடபார விட்டு ஆட்டி பூராம கீழே தள்ளுவேன், அது கீழே தள்ளி விடுவேன்.
மெத்தோட இடிப்ப. அப்புறம் கிணத்து பக்கத்துல இன்ஜின்ல இருக்கு, அதை இடிப்போம். ஏ அப்பா, இந்த பால் மாடுல இருக்கு.
அப்புறம் பால் மாடெல்லாம் ஒரு வல்லாறு வை கூட பால் கறக்காத வழியா பூரா கண்ணு குட்டி அறுத்து விட்டுருவேன்.
ஐயோ
ஆமா, வாழை தோப்பெல்லாம் கொடுவை எடுத்து சங்கு சங்குன்னு வெட்டி போட்டுருவேன்.
வாழைத்தோப்பு.
ஐயோ ஐயோ.
சரி, பத்தினி பெண்கள்லாம் அரியா பிள்ளைங்க வயசு வந்த பொண்ணுக்கெல்லாம் இருக்கிறாங்க அந்த ஊர்ல நிறைய.
எவங்கிட்ட போய் ஆமா, அதெல்லாம் என்ன பண்ணுவோம் தெரியுமா?
அது என்ன பண்ணுவ?
வயசானதா இருந்தாலும் வயசு பொண்ணா இருந்தாலும் உங்களாட்ட வந்தாலும் தூக்கி போட்டு நடு ரோட்ல
ஐயா மகாராஜா, ஐயா மகாராஜா,
என்ன வாய் குளறுது, என்ன வந்து குளறுறீங்க, ஏன் ஒடியாறீங்க, பயப்படுறீங்க?
யாரோ ஒரு தாட்டி குறவங்க என் பொண்டாட்டி வந்து ஆளை காணும். இந்த அஸ்தமத்துல.